Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, jaisairam. உன் கண்களில் இருக்கும் அந்த காத்திருப்பு எனக்கு தெரியும். நீ எத்தனை நாட்களாக வேலை கிடைக்கும் என்று மனம் நிறைய பிரார்த்தனை செய்திருக்கிறாய். எத்தனை இடங்களுக்கு ஏறி இறங்கியிருக்கிறாய். எத்தனை இடங்களில் இன்டர்வியூ கொடுத்திருக்கிறாய். எத்தனை முறை இன்னும் போன் வரவில்லையே என்று மனம் கவலைப்பட்டிருக்கிறது. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். உனக்கு வேலை கிடைக்கப் போகிறது. வேலைக்கு வர சொல்லி ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் நான் கையெழுத்து இட்டு இருக்கிறேன். நீ இன்டர்வியூக்கு போகும்போது அந்த டேபிளில் அமரும் போது என் ஆசீர்வாதம் உனக்கு முன் இருக்கும். இன்று உன் மன அமைதியை உருவாக்கி சொல்ல வருகிறேன். நீ வேலைக்கு போகப் போகிறாய் மிக விரைவில். அது உன் வாழ்க்கையின் புதிய துவக்கமாகும். வேலை என்பது உன் தினசரி செலவுக்காக மட்டுமல்ல, அது உன் சுயமரியாதை, உன் குடும்ப நிம்மதி, உன் மன அமைதிக்கான ஆதாரம். நீ இப்போ சொல்றாய், பாபா இதுவும் நடக்கின்றதா இருக்கிறது என்று. ஆனா வேலை மட்டும் தள்ளி கொண்டே போகுது. தாமதம் என்பதுதான் உனக்காக இன்னும் சிறந்த கதவை திறக்கிறேன் என்பதற்கான அறிகுறி. தாமதமாகலாம், ஆனால் நல்ல வேலை கிடைக்கும். நான் உன்னை சிறிய கதவுக்குள் அழைத்து விட மாட்டேன். நான் உனக்கான பெரிய கதவை திறக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தும் கதவை திறக்க வைப்பேன். நீ இப்போ புலம்புகிறாய், பாபா என் நண்பர்கள் எல்லாம் வேலைக்கு போகிறார்கள், நான் மட்டும் வீட்டில் இருக்கிறேன் என்று. உயிரே, நீ ஓட ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. உனக்காக நான் நியமித்த நேரமும் தான் இது. மற்றவர்கள் ஆரம்பித்து விடலாம், ஆனால் நீ ஓடும் பாதை வேறுபட்டது. உன் பாதையில் நான் விரித்திருக்கும் மலர்கள் இன்னும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் உயிரே, இது உனக்கான காலம். நீ வேலைக்கு போகப் போகிறாய். நான் உனக்கு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லவா? சூர்யா என்ற பக்தன் மூன்று வருடங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்தான். அவன் அன்றும் பாபா ஆலயத்துக்கு வந்து பாபா வேலை தா என்று அழுதான். அவனுக்கு மனதில் சந்தேகம் வந்தது. பாபா நீ என்னை மறந்துட்டியா என்று ரொம்ப அழுதான். ஒரு நாள் அவன் எனக்கு நெய்வேத்தியமாக வைத்துட்டு போனான். அந்த இரவே அவனுக்கு கனவில் நான் தோன்றினேன். நான் சொன்னேன், போடா, நாளைக்கு காலை உனக்கு போன் வரும், அந்த வாய்ப்பை பிடித்துக்கொள் என்று. மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு அவனுக்கு ஹச்ஆரிலிருந்து கால் வந்தது. இன்டர்வியூவும் நடந்தது. ஆபீஸிலிருந்து லெட்டரும் வந்தது. சம்பளம் அவன் கனவில் கூட நினைக்காத அளவுக்கு இருந்தது. இன்றும் அவன் சொல்வான், பாபா அந்த மூன்று வருடங்கள் காத்திருந்தது ஒர்த்துதான் என்று.
ஏன்னா நீ கொடுத்த வேலை எனக்கு வாழ்நாள் வரமாகும் என்று சொல்வான். உனக்கும் இப்படிதான் நடக்கும். நீ காத்திருப்பது வீண் அல்ல. அது ஒரு யூஸ்ஃபுல்லான வாழ்க்கைதான். நீ ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட பிறகு சில நாட்களுக்குள் முளைக்கும். ஆனால் பெரிய மரமாக வளரும் விதை சில நாட்கள்கள் எடுக்கும் முளைப்பதற்கு. உன் வேலை வாய்ப்பும் அந்த பெரிய மரம் போலதான். அது வந்தால் உன் வாழ்க்கை முழுவதுமே காப்பாற்றும். நீ தினமும் நினை, என் வேலை எனக்காக வரும், நான் அதை பெற தயாராக இருக்கிறேன் என்று. என் சாயப்பா இருக்க எனக்கு எதுக்கு கவலை அப்படின்னு நீ நினைக்க வேண்டும். நான் உன் பக்கத்தில் நின்று அந்த நேரம் விரைவில் வர வைக்கிறேன். அந்த நேர காம கால தாமதமாகலாம், ஆனால் விரைவில் கிடைக்கும். உனக்குள் இருக்கும் அச்சம்தான் உன் பெரிய எதிரி. நான் இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகிட்டா என்ன பய என்ன பண்ண வேண்டும் அப்படின்னு பயப்படுற. இன்டர்வியூக்கு போகும் நாளில் உன் உடம்பில் என் ஆடைகளை போர்த்தி கொண்டு போ. நான் உன்னுடனே அமர்ந்து உன் வாயிலிருந்து வார்த்தைகளை பேசுவேன். இன்டர்வியூ நான் அட்டன் செய்கிறேன். நீ பாஸ் ஆகுவ. நீ பேசும் வார்த்தைகள் தெளிவாகவும் நம்பிக்கையுடனும் வெளிப்படுத்தும். அந்த ஹச்ஆர் உன்னை கண்டு இதுதான் நம்ம தேடுற கேண்டிடேட்டர் என்று நினைப்பார். உடனே உனக்கு வேலை கிடைத்துவிடும். நீ நம்புறேன்னா இன்னொரு கதை சொல்றேன் நான், அதை நீ கேளு. ஒரு பெண் பக்தர், பெயர் லட்சுமி. அவள் வீட்டில் கடன், குழந்தையின் படிப்பு, வாழ்க்கை சுமை எல்லாம் அவளை அழுத்தியது. வேலை தேடி தேடி சோர்ந்தாள். அவள் ஒவ்வொரு இன்டர்வியூக்கு போகும் முன் என் போட்டோக்கு அகர்பத்தி ஏற்றுவாள். ஒரு நாள் இன்டர்வியூக்கு போகும் வழியில் ஒரு அன்னதானத்தில் நான் அவளுக்கு பிரசாதம் கொடுத்தேன். அவள் உனக்குள் நம்பிக்கை பெற்றாள், பாபா இன்று என் கூட இருக்கிறார் என்று. அந்த இன்டர்வியூல அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். இன்று அவள் சொல்வார், பாபா நீயே என் வாழ்க்கையின் ஆசனம் என்று. நான் அவனுடன் இருந்தேன். நான் இப்போ உனக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த கதையின் மூலம் என்னன்னா, நீ என்னை நினைத்து கொண்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி, நான் கண்டிப்பாக உனக்கு வேலை வாங்கி தருவேன் என்று. அடுத்த சில நாட்களில் உன் வாழ்க்கையின் வேலை சம்பந்தப்பட்ட நல்ல செய்தி வரப்போகிறது. ஆபீஸ் லெட்டர் உன் கையில் இருக்கும். நீ புதிய இடத்தில் புதிய கனவோடு புதிய வாழ்க்கையை தொடங்கப் போகிறாய். அந்த நாளில் என் படத்திற்கு முன்னால் நீ ஒரு மலர் வைக்கும் போது உன் பக்கத்தில் நான் நின்று புன்னகைப்பேன். நீ என்னோடு இருப்பாய். இன்று முதல் வேலை பற்றிய கவலை வேண்டாம். நீ தினமும் சாய் என்று ஒரு சொல்லை மட்டும் சொல்லு. அந்த ஒளிதான் உன் வாழ்க்கையை கதவை திறக்கும் சாவி. உன் பாதையில் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் வேலை, வருமானம், அமைதி மூன்றையும் சீக்கிரமாக தரப்போகிறேன். சாய்ராம் என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கும். நீ எப்பொழுதும் கவலைப்படாமல் உன் வேலை எதுவோ அதை மட்டும் கவனி. உன் வேலையை பற்றி நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு வேலை கிடைக்கப் போகிறது, கூடிய விரைவில் கிடைக்கும். OmSairam, jaisairam. நீ வந்து என்னை நம்புற என்றா இந்த கமெண்ட் பாக்ஸ்ல OmSairam என்று டைப் பண்ணு. உனக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். Story கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.